ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே லஞ்சு என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நேற்று ஆடி பெருக்குக்கு நாங்கள் குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி ஆடி அமாவாசைக்கு நாங்கள் வந்து பெரியவங்க வீட்டில் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஆனால் பெரியவங்க தனியாக இருக்கிறதுனால அவங்க அவங்க முன்னோர்களுக்கு போய் திதி கொடுத்துட்டு சைவமாக சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க. நாங்கள் வேறு ஊரில் இருக்கிறதுனால பெரியவங்க இருக்கிறப்போ நம்ம திதி அல்லது மற்ற விரத இது கிடையாதுங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி நான்வெஜ் தான். பெரும்பாலும் நேற்றே பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்றதுனால நான்வெஜ் படைச்சி சாமி கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி என்னென்ன ரெசிபி செய்ய போகிறேன், எனக்கு நான் சைவமாக என்ன செய்ய போகிறேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மீன் குழம்பு செய்கிறதுக்காக தக்காளி வெங்காயமெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து சின்ன எலுமிச்சப்பழ சா சைஸுக்கு ஊற வச்சுருக்கிறேன். நேற்றுள்ள சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருக்குது, நேற்றுள்ள ரசம் கொஞ்சம் இருக்குது, சர்க்கரை பொங்கலும் நேற்றுள்ளது கொஞ்சம் இருக்குது. அரிசி வடிக்கிறதுக்காக சாப்பாட்டு அரிசி ஊற போட்டிருக்காங்க. எனக்கு புளித்தண்ணி தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக புளித்தண்ணி வச்சுருக்கேன். துவையல் அரைக்கிறதுக்காக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, தேங்காய், வரமிளகா, புளியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நெத்திலி இனிமேல் தான் கழுவிட்டு ம சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கணுங்க. இப்போ சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எனக்கு துவையலும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ தேங்காய்லாம் பால் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாம் பால் மூணாம் பால் தனியாக, தலைப்பால் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு பப்படம் வாங்கிட்டு வந்தேங்க. முதல்ல புளி தண்ணியை தாளிச்சிடலாம். மீனும் பாருங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு புளி தண்ணியை தாளித்து நம்ம ரெடி பண்ணிடலாம். புளி தண்ணி தாளிக்கிறதுக்கு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரொம்ப சிம்பிளாக உள்ளது தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த புளித்தண்ணி. எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் ரெசிபின்னே சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாச்சு. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்குறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி எண்ணெயில் கிள்ளி சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாயோட காரம் மட்டும்தான் இந்த புளித்தண்ணிக்கு, வேறு எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம். இப்போ புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த வரமிளகா நல்லா அதில் நல்லா பொரிஞ்சு வரும்போது நல்லா காரமெல்லாம் இறங்கிடும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு புளி கரைச்சி சேர்த்துடலாங்க. எனக்கு ஒரு ஆளுக்குங்கிறதுனால ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு தான் நான் புளி ஊற வச்சுருந்தேன். இப்போ புளி கரைசலை சேர்த்தாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு புளி தண்ணி நல்லா பச்சை வாசம் போக கொதிச்சிருச்சுன்னா இறக்கிற வேண்டியதாங்க. சூப்பராக இருக்கும் இந்த புளி தண்ணி. நல்லா கொஞ்சம் சுருக்குன்னே இருக்குங்க. துவையில வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு அந்த துவையல் ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதையும் தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். புளித்தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தூள் சேர்த்துருக்குறேன். கார்ன்ஃப்ளவர் பொடி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு தனி கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை கிலோ நெத்திலியை நான் பொரிக்க போகிறேன். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அப்படி மிக்சி ஜா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுருக்குறேங்க. ஒரு கால் மூடி எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த நெத்திலி ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஃப்ரைனால் இந்த நெத்திலி ஃப்ரை தாங்க சூப்பராக இருக்கும். சில சமயங்கள் அப்படி தான் நம்ம மசாலா கலரும் கிளறும் போது முடி வந்துடும். அது மாதிரி வந்துருச்சு. முடி எடுத்து தூர போட்டாச்சு. இப்போ அரை கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் எடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவாங்க. கருவேப்பிலையும் அந்த நெத்திலி ஃப்ரையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தான் சைவம் சாப்பிட்றவங்களே, நீங்கள் எப்படி உங்களுக்கு இது நல்லாயிருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க தாங்க. இப்போ ஒன் இயராக எனக்கு வந்து நான்வெஜ் மேலே நாட்டம் எல்லாம் போயிடுச்சு. அதனால் நான் சாப்பிட்றதில்ல. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். மசாலா ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு மசாலா ஒட்டி பிடிக்காமல் போயிடும். அதனால் கவனமாக லேசாக தெளிச்சிட்டு சேர்த்தா போதுங்க. இங்கே புளி தண்ணி சூப்பராக கொதிச்சிருச்சு. பச்சை வாசமாக நல்லா கொதிச்சிருச்சு. இதை மாற்றி வச்சுட்டு மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். மீன் குழம்புக்கு மண் சட்டியை அடுப்பில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் பெட்டருங்க. இப்போ நல்லெண்ணெய் நான் இன்னும் வாங்கலை, அதனால் சாதாரண கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயமும் வதங்கிடும். கூடவே பொடியாக நறுக்குன தக்காளியும் சேர்த்துடலாம். நான் எடுத்து வச்சுருந்த அந்த சின்ன சின்ன தக்காளி நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது சின்ன தக்காளி கிலோ இருபத்தஞ்சி ரூபா, பெரிய தக்காளியாக இருந்தால் கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாங்க. அதனால் சின்ன தக்காளியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு எது சரியோ அதைத்தான் நம்ம வாங்க முடியும். இப்போ தக்காளியும் நல்லா மசியாக வதங்கிடுச்சு. நம்ம புளி கரைச்சி சேர்த்தாச்சு. நமக்கு இன்னும் கொஞ்சமே தண்ணி சேர்த்து புளியை கரைச்சி தாளித்து விட்டுலாங்க. இப்போ இந்த புளி தண்ணி வந்து நல்லா பச்சை வாசம் போக கொதிக்கட்டும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. பச்சை வாசம் போக புளியை கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டாம் மூணாம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது தே மூணாவது தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீன் குழம்பு மசாலாத்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஸ்பூன் நிரம்ப எடுத்து சேர்த்துருங்க.
மூணு அதாவது மீன் குழம்பு மசாலாத்தூள் எப்படி செய்யணும்னு நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். இப்போ மசாலாத்தூளை சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அரை கிலோ தாங்க மீன், அதனால் மீன் குழம்பு மசாலாத்தூள் மூணு ஸ்பூன் அளவு சரியாக இருக்குங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட மீன் குழம்பு மசாலாத்தூள் இல்லை அப்படின்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் இத்தனையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தலைப்பாலை சேர்த்தாச்சு. தலைப்பால் வந்து பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம தண்ணி சேர்க்காம அந்த குழம்பையே எடுத்து ஊற்றி பவுலை அலசி நம்ம சேர்த்துக்கணுங்க. இப்போது இந்த தலைப்பால் சேர்த்த உடனேயே மீனை சேர்த்துடுங்க. ஏன்னா இந்த மீன் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க போகிறதில்ல. ஜஸ்ட்டு ஒரு கொதியிலேயே இந்த மீன் வந்து வெந்துடும் உங்களுக்கு. அதுவும் இந்த நெத்திலி குட்டி வந்து குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய பெரிய நெத்திலியை விட இந்த மாதிரி குட்டி நெத்திலி வாங்கி நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கொதி வரட்டும். கொஞ்சமாக மல்லித்தழையை இந்த மாதிரி கையில் கிள்ளி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நறுக்கிட்டு சேர்க்குறத விட கையில் ஒன்று ரெண்டுமாக இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்க்கும்போது இன்னுமே கூடுதல் மணமாக இருக்கும். ஒன்று போல் கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதையும் மாற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம மசாலா போட்டு பரட்டி வச்ச நெத்திலியை போட்டு பொறி பொறின்னு பொரித்து அப்படி முறுக்கு மாதிரி எடுத்து சாப்பாட்டுக்கு பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்து பாருங்கள். ஆல்ரெடி வீட்டில் டியூஷன் போயிட்டு வந்துட்டு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு ரெடி ஆகலையான்னு பிள்ளைங்க சத்தம் போட ஆரம்பிச்சாச்சுங்க. டக்கு டக்குன்னு நம்ம பொரித்து எடுத்து சூப்பராக மொறு மொறுன்னு வச்சு கொடுக்கலாம் பாருங்கள். அதுவும் நான்வெஜ்ஜுங்கிறப்போ இந்த மீன் குழம்புனா அவங்களுக்கு குழந்தைங்க எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இன் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாங்க, நெத்திலி ஃப்ரை பண்ணி கொடுங்க அப்படின்னு. எனக்கு ஃப்ரைன்னொன்னே கொஞ்சம் ஜாஸ்தியாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சாட்டு இருக்குது. அதனால சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லி என்னை அவசரப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க பக்கத்தில் நின்று. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு மாதிரி ஆகிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் கட்டாயம் இந்த நெத்திலி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி மொறு மொறுன்னு பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். வெறும் ரசம் சாதத்தோடு சாப்பிடக்கூட சூப்பராக இருக்கும். ரெண்டாவது ஒரு இதை போட்டுட்டு முதல்ல ரெண்டு பேருக்கு சாப்பாடை வச்சு கொடுத்துடலாம். இது நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே அடுத்த ஆளுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரெண்டாவது கொஞ்சமாக எடுத்து பொரிய விட்டுட்டாங்க. இப்போ சாப்பாடு வச்சு கொடுக்கலாம், பசி பசின்னு நம்மளை படுத்துகிறாங்க. ஒரு தட்டை எடுத்துகிட்டு முதல்ல சாப்பாடும் வச்சு, அதுவும் இந்த சண்டே மட்டும்தான் அவங்க சுட சுட சாப்பிட முடியும். குழந்தைங்கள சொல்லியும் வேலை இல்லை. ஸ்கூலுக்கு காலையிலே லஞ்சு கொண்டு போகிறதுனால ஆறி உணர்ந்து சாப்பிட்றதுனால இந்த சண்டே மாத்திரம்தான் நான்வெஜ்ஜு. அதுவும் நல்லா சுட சுட சாப்பிட்டா தான் அவங்களுக்கும் பிடிக்கும். கிளைமேட்டும் அந்த அளவுக்கு தானங்க இருக்குது. நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நெத்திலி குழம்பையும் ஊற்றி பக்கத்தில் அந்த மொறு மொறுன்னு சிப்ஸ் மாதிரி இருக்கிற அந்த நெத்திலி ஃப்ரையும் வச்சு கூடவே என்ன கேட்டாங்க தெரியுமா, நேற்று வச்ச சர்க்கரை பொங்கல். எப்போவுமே எங்கள் வீட்டில் மொதல் நாள் சர்க்கரை பொங்கல் சூடாக சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது தான் டேஸ்ட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி மறுநாள் கேட்பாங்க.
அதனால் எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுடுவாங்க. பக்கத்தில் சர்க்கரை பொங்கலும் வச்சு சூப்பராக சாப்பிட ஒரு ஆளுக்கு கொடுத்தாச்சுங்க. அடுத்து நமக்கு ரெண்டு பப்படத்தை பொரிச்சிட்டு பசி ஆகிடுச்சு, பப்படத்தை நாளை பொரித்து வச்சு சாப்பிட்லான்னு சொல்லி பப்படம் பொரிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மொறு மொறு இந்த பப்படத்தோட இந்த புளித்தண்ணியும் அந்த கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்பு துவையலும் வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு எப்படி நான்வெஜ்ஜில் உங்களுக்கு என்ன ரெசிபி பிடிக்கும்னு நீங்களும் சொல்லுங்கள். வாங்க, எனக்கும் கையோட ரொம்ப பசியாயிடுச்சு, சாப்பிட்லாம். சாதத்தை சூடாக போட்டு ஏதோ ஒரு நேரங்களில் தான் நமக்கு இந்த மாதிரி சுட சுட சாப்பிட்றதுக்கு முடியும். நல்லா செய்து வச்ச அந்த புளி தண்ணியும் ஊற்றி சூப்பராக பக்கத்தில் துவையலும் வச்சு பப்படமும் வச்சு நான் சாப்பிட போகிறேங்க. நீங்களும் வாங்க, சூடாக சாப்பிட்லாம். வீட்டில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சண்டே சமையலை உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலுங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.